ஒருத்தன் போய் ஒரு தப்பு பண்ணிட்டான். இந்த சாமியார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு போயிடுவோம்,
பாதிரியாற்ற
தப்பு பண்ணிட்டோமே மன்னிப்பு கேட்டு போயிடுவோம். போனோம்னா ஒரு நடுப்புற ஒரு திரையை வச்சுட்டு இந்தாண்ட அவர் இருந்துக்கிட்டு, என்னப்பா பண்ணேன்னா தப்பு பண்ணிட்டேன் ஃபாதர் அப்படின்னா. இந்த ஆள் சும்மா இருக்க வேண்டியதானே, அந்த தெற்கு தெருவில் இருக்கிறாளே அவள்கிட்டயா அப்படின்னா.
வந்துட்டு போனான்.
இவன் இல்லை ஃபாதர் இல்லை ஃபாதர்னா, கிழக்கு தெருவில் இருக்கிறாளே அவளோ அப்படின்னா, அவ இல்லை. ஃபாதர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 7-8 பேரை சொன்னார். இந்த பையன் என்ன பண்ணா, நாளைக்கு வந்து மன்னிப்பு வாங்கிக்கிற ஃபாதர்னு போயிட்டான். வெளியில அவன் நண்பன் என்னவன் கேட்டான், என்ன மன்னிப்பு கேட்டியானா? இல்ல, ஒரு 7 அட்ரஸ் புதுசா தெரிஞ்சதுன்னா. ஆகையினால மென்மைக்கு நிகராக வேற ஒண்ணு. இப்ப நான் சொன்னதெல்லாம் பாயிண்ட் தான். இந்த கடைசியா.